ADMK பிளஸ் BJP கூட்டணி, ஒரு பக்கம் வந்து திமுக பிளஸ் விசிகே காங்கிரஸ், அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்த ஒரு கூட்டணி. இந்த கூட்டணிகளை பத்தி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு விவாதம் தான் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி ஒரு நிலையான கூட்டணி. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து ஒன்னா பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து அந்த கூட்டணிக்கு ஒரு வலுவான ஒரு அடித்தளம் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதே நேரத்துல இந்த பக்கம் அதிமுக பிளஸ் BJP கூட்டணி வந்து சமீபத்துல அமித்ஷா அவர்களோட தலைமையில இபிஎஸ் அவர்கள் முன்னணியில பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டது. அதுல அப்போ குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு நம்ம சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டோட தலைமை கூட்டணி முடிவு வந்து இபிஎஸ் தான் முதல் வேட்பாளர் என்றால் அவர் தானே அறிவிச்சிருக்கணும். அவர் அறிவிக்காம எதற்காக மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அந்த விஷயத்த அறிவிச்சாரு அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு கேள்விகள் வந்து தொடர்ச்சியா கேட்டுதான் இருக்காங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சராக இருக்காரு. ஆஹ் இந்த இங்க இருக்க இபிஎஸ் எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் வேற அமித்ஷா அவர்கள் வந்து இந்தியாவிற்கே உள்துறை அமைச்சராக இருக்கிறதால கூட்டணி முடிவு வந்து அவர் அறிவிச்சதுல எந்த ஒரு தாக்கமும் இல்லைன்னு நம்ம சொல்லி ஆகணும், எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்த கூட்டத்துல இபிஎஸ் அவர்கள் வந்து இந்த கூட்டணி முடிவை அறிவிக்காம அமித்ஷா அவர்களை அறிவிச்சது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சலசலப்பு தான் ஏற்படுத்திருக்கு நம்ம சொல்லி ஆகணும். அது அதிமுகவிலே வந்து ஒரு சில சலசலப்பு இருந்தாலும் அங்க இருக்கிற பல்வேறு கட்சி தலைவர் வந்து கண்டிப்பா இந்த கூட்டணி காலத்தின் கட்டாயம், கண்டிப்பா இந்த கூட்டணி அமைந்தால்தான் எதிர்காலத்துல நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் எல்லாரும் வந்து அமைதியா இருக்காங்க. அதே நேரத்துல இந்த விஷயம் பாத்தீங்கன்னா திமுக கட்சியில இருக்கிற கூட்டணி கட்சிகள், அதாவது விசிகா, காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில லெட்டர் கட்சிலாம் பாத்தீங்கன்னா இந்த அதிமுக BJP கூட்டணியை வந்து தொடர்ச்சியா எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன அவசரத்துக்காக இந்த கூட்டணி அமைக்கப்படுது அப்படிங்கிற ரீதியில வந்து கேள்வி கேட்கறாங்க. உண்மையுமே இங்க இருக்கிற நடுநிலையா இருக்கிற நாம் தமிழர் கட்சியோ இல்ல தாவகவோ இல்ல பா பாமக கட்சியோ பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி விமர்சிச்சு பேசியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, ஓரளவு ஏத்திருக்கலாம். ஆனால் திமுக கட்சியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் எதற்காக அதிமுக பிளஸ் BJP கூட்டணியை வந்து எதிர்க்காங்கன்னு நம்ம பார்த்தா மிகப்பெரிய அளவு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த சர்வே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேல அதிமுக BJP கூட்டணி வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் அந்த சர்வே சொல்லியிருக்கு. ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் அப்ப அதிமுக தனித்தும் BJP பாமக கூட்டணி தனித்தும் போட்டியிடும் போது கிட்டத்தட்ட திமுக வந்து பல தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட தொகுதியில வந்து வீழ்த்தி இருந்தாங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது திமுக மேல இருக்கிற ஒரு அதிருப்தி, அதுக்கு மட்டும் இல்லாம விஜயோட வருகை, இது எல்லாமே சேர்த்தா கண்டிப்பா திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அந்த பாதகமான சூழ்நிலை விஜய் திமுக எதிர்ப்போட்டுக்கு எல்லாமே வந்து விஜய் பிரிக்கிறதால, திமுக இருக்கிற கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு வந்து விஜய் பிரிக்கிறதால இங்க அதிமுக பிளஸ் BJP கூட்டணிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வெற்றி வாய்ப்பு கணிசமா கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் அந்த சர்வே வந்து எடுக்கப்பட்டது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம பேசியே ஆக வேண்டும். ஆஹ் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாமக BJP கூட்டணி வந்து ஒரு தனித்து போட்டிட்டாலும், இங்க வந்து ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி தனித்து போட்டிட்டாலும் அப்போடைய வெற்றி வாய்ப்புங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வித்தியாசமே இல்லாம ஏதாவது இருந்தது. அந்த ஒரு விஷயத்தை வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு BJP பிளஸ் அதிமுக கூட்டணி மட்டும் இங்க வந்து எடுபடாது, கூட பாமக அப்படிங்கிற ஒரு கட்சியும் உள்ள வந்தா மட்டும்தான் இந்த நூ ஒன் பிப்டி பிளஸ் அப்படிங்கிற அந்த ஒரு தேவையான வெற்றி வாய்ப்புங்கிறது இங்க கன்ஃபார்ம் கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது. இங்க பாமகவை கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் ADMK தலைமையும் இந்த ஒரு பக்கம் BJP தலைமையும் பார்த்தா எடுத்துட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரா போயிட்டு கூட்டணியை போயிட்டு தேடிலாம் போக மாட்டாரு. மத்தவங்கள தைலாபுரம் வர வச்சுதான் அவருக்கு பழக்கம். எப்பவுமே வந்து தன்னுடைய கெத்து வந்து அவர் எப்பவுமே விட்டு தரவே தந்ததே இல்லைன்னு நம்ம சொல்லி ஆகணும் தமிழக அரசியல் களத்துல. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எங்களோட கூட்டணி வேணுமா, கண்டிப்பா வட மாவட்டத்துல நீங்க வெற்றி பெறணும்னா என்னோட தயவு இல்லாம நீங்க உங்களால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்க என்ன தேடி தைலாபுரத்துக்கு வாங்க அப்படிங்கிற ரீதியில தான் இப்போதைக்கு அவர் வந்து சைலண்டா இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாமக சார்பா நடக்க இருக்கின்ற அந்த வன்னியர் சங்க மாநாட்டை வந்து மிகப்பெரிய அளவுல நடத்த வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் இப்போதைக்கு முழுக்க முழுக்க அவங்களோட கவனம் எல்லாம் வன்னியர் சங்க மாநாட்டுல தான் இருக்கு. மே பதினொன்றுக்கு அப்புறம் தான் இந்த கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து ஒரு பேச்சு அடிபடும் அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது பாமக தரப்பிலிருந்து. இதன் பகுதி பார்த்தா வட மாவட்டத்துல நீங்கள் நினைக்கிற அந்த வெற்றி கிடைக்கணும்னா கண்டிப்பா ஒரு பக்கம் பாமக கூட்டணி பாமக கூட்டணியில் இருந்தா மட்டும்தான் உங்களுடைய அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது பிரகாசமா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் தெல்ல தெளிவா தெரிகிறது. ஆஹ் இப்போதைக்கு பார்த்தா இந்த அதிமுக BJP கூட்டணி அமைந்ததுக்கு இங்க இருக்கிற திமுகவோட ஒட்டுணி கட்சிகள் கூட்டணி கட்சிகள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஏதாவது கருத்து வந்து டெய்லியும் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த ரீதியில கூடவே இந்த பாமகவும் வந்து சேர்ந்துச்சுன்னா ஒட்டுமொத்த திமுக கூட்டணியும் பாத்தீங்கன்னா அல்லு விட்டுருந்தா சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது நல்ல பிரகாசமே இருக்கு. பார்ப்போம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகள் எப்படிலாம் மாறப்போகுதுன்ட்டு. கண்டிப்பா இதுக்கான பல்வேறு விடயங்கள் வந்து போக போக கண்டிப்பா நம்ம தெரியதான் போகுது. இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.